Hi, hello, வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு நம்ம வீடியோ சேனல் பார்க்க வந்து உங்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒருவரே நைட்டு 2/2/2025 எடுத்த அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க. எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். நான் பட்டாம்பூச்சி கோலம் போட்டிருந்தேன். கேக்கு வந்து இது 15 வருஷம் நான் வாங்குறேங்க. எங்களால் முடிஞ்ச சக்திக்கு சின்ன கேக்காக தாங்க வாங்கினேன். ரொம்ப கிராண்டாலாம் வாங்கலை, ஹை குவாலிட்டியாகவும் வாங்கலை. ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை போல் நாங்கள் சின்ன சைஸில் தாங்க கேக்கு வாங்கின்னு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கேக் வாங்கின்னு வந்தார் வெட்டுறதுக்கு. நான் எங்கள் பிள்ளைங்களுக்காக 40 ரூபா டைரி மில்க் ரெண்டும், எங்கள் மாமியாருக்கு ஒரு 5 ஸ்டார் தாங்க வாங்கியிருந்தேன். நைட்டு 12 எப்போ ஆகும் எப்போ ஆகும்னு பாப்பா தூங்காமல் முழிச்சிருந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. 12 ஆகிறதுக்கு எங்கள் ஹஸ்பண்டு திடீர்னு தூங்கிட்டாங்க. அவரை போய் எழுப்பி இட்டுன்னு வந்து கேக்கை வெட்ட சொல்லி கூப்பிட்டதுனால வந்து எங்களுக்காக கேக்கு வெட்டினாருங்க. எங்களுடைய குடும்பம் சின்ன குடும்பமாக இருந்தாலும் சந்தோஷமாக தாங்க அன்னைக்கு நியூ இயர் போச்சு. பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தோம். எங்கள் தெரு பசங்களும் அன்றைக்கி நியூ இயர் கொண்டாடினாங்க. அவங்க ஒரே ஆட்டம் பாட்டம் டான்ஸு தாங்க. என்ன சொல்கிறது, எல்லாருமே தலைகீழ தான் இருந்தாங்க பசங்க அன்றைக்கி. அந்த வீடியோஸும் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கேக்கு வெட்டினேன். வெட்டின பிறகு அவர் எனக்கு வேணாம், எங்கள் மாமியாருக்கு ஊட்ட சொல்லி கேட்டார். நான் என் மாமியாருக்கு ஊட்டிகிட்டு வந்தேன். அப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் மாற்றி மாற்றி பிள்ளைங்களுக்கு ஊட்டிக்கணும், என் கணவருக்கும் ஊட்டணும் கேக்கு. சின்ன குடும்பமாக இருந்தாலும் சின்ன கேக்காக இருந்தாலும் அன்றைக்கி லைஃப் சந்தோஷமாக போச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி அன்றைக்கி கேக்கு வெட்டினீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க உறவுகளே. பாருங்கள், எங்கள் தெரு பிள்ளைங்கெல்லாம் செம்ம ஆட்டங்க. ஆல்ரெடி ஹரிஷ் பர்த்டே கொண்டாடின பசங்க தாங்க இது. ஆல்ரெடி பாருங்கள், அன்றைக்கி கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. அன்றைக்கி பொழுது நான் வீட்டு தாங்க செஞ்சிருந்தேன். ஊருக்கு தாங்க கிளம்பிட்டேன். இன்றைக்கி என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் தங்கச்சி பாப்பா பார்த்து 8 மாதம் ஆச்சு. அதனால் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இது எங்கள் பாட்டி வீடுங்க. எங்கள் பாட்டி வீட்டில் வந்து துளசி மாடம் இருக்குது. அந்த துளசி மாடத்தில் கன்னிங்க வச்சு கும்பிட்ற வழக்கம் எங்களோட அம்மா வீட்டு வழக்கம் இது. எங்கள் தெய்வம் போல், குல தெய்வம் போல் இவங்க. அதில் துளசி மாடம் தாங்க எங்கள் தெய்வம். அதை வச்சு ஒன்றுங்க. அங்கே பார்த்தா ஃபுல்லாக தொட்டா சிணுங்கி இந்த போனோடனே தொட்டு தாங்க வச்சு விளையாடிருந்து. இது இதான் எங்கள் பாட்டி வீடு, எங்கள் அம்மாவோட அம்மா வீடுங்க இது. எப்படி இருக்குது பாருங்கள், தூணெல்லாம் இருக்குது, திண்ணையும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என் பழைய ஞாபகம்லாம் வந்தது. ஆனால் இப்போ என் பாட்டி என் கூட இல்லை, இறந்துட்டாங்க. இறந்து 5 மாதம் ஆச்சு. எங்கள் பாட்டி தாங்க எல்லாமே. எங்கள் அம்மா அப்பா இந்த சார்பில் அவங்க தாங்க எனக்கு மாங்கல்ய பூஜை பண்ணுறது, தாலி பூஜை பண்ணுறது எல்லாமே செஞ்சாங்க. இதுதான் தங்கச்சி பாப்பா, நானும் எங்கள் பிள்ளைங்கள்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும். நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். கோவில் தாங்க புத்தாண்டுக்கு கிளம்பணும். பாருங்கள், ஃபேமிலியோடவே எல்லாருமே.
எங்கள் மாமி வீட்டில் ஒரு
தேர் கூட இந்த கூட்டம் பார்த்தது கிடையாது. நான் வள்ளிமலை தேருக்கு, நான் வள்ளிமலை தேருக்கு கூட இவ்வளோ கூட்டம் பார்த்தது கிடையாது.
தாய்ப்பால் எங்கள் மாமி ஒரு அவங்களோட அக்கா
பாட்டு போயினே இருக்கும் ஜனங்க.
அவங்களும் சேர்ந்து வந்திருந்தாங்க நியூ இயர் கொண்டாடுறதுக்கு. அவங்களும் ஒரு ஒரு வண்டியில் ஆளுக்கு கிளம்பிட்டுங்க. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டமான கூட்டங்க. சுத்தமாக போக முடியாமல் ரிட்டன் திரும்பி வந்துட்டோம். ஆனால் 7 கிலோமீட்டருக்கு முருகர் கோவில். ஆனால் நாங்கள் பார்க்க முடியல, ரிட்டன் திரும்பி வந்தாச்சு. இது வந்து நாங்கள் சின்ன வயசில் ஊருக்கு வரக்குள்ள விளையாடின இடங்க இது. 15 வருஷம் கழிச்சு இப்போ தாங்க போகிறோம். அவ்வளோ ஜனங்க.
தைரியமா நிக்குதுமா வானமா.
ஒரே ஆட்டம். ஒரே விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம். எனக்கு கூட வரும் சர்ச்சி. தண்ணி வந்து ஒரு கிணத்து தான் தண்ணி வராதா? எவ்வளோ அழகாக இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி விளையாட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வரும் எனக்கு. நான் மேலே ஏறி வரது எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நாங்களும் விளாட்றோன்ட்டு வந்து விளாட்னாங்க. அன்றைக்கி லைஃப்பில் ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. வருஷ பிறப்பு மொதல் நாள் கோவிலுக்கு போகலான்னு போனோம். ஆனால் கோவிலுக்கு தாங்க போக முடியல. செம்ம ஜனங்க, கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்ரு டிராஃபிக் ஜாமுங்க. அதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இல்லைன்னா இன்னும் லேட் ஆகிருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட 2 மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு ரிட்டன் திரும்பி வந்துட்டோம். மாடை வந்தவுடனே என்னங்க பண்ணுறது, மாடை அந்த துளசி மாடத்தாண்ட போயிட்டு தொட்டா சிலுங்கி தொட்டு தொட்டு விளாடிருந்தேன். யாருக்கெல்லாம் அந்த தொட்டா சிலுங்கி தொட்டு விளாட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்த்த உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க உறவுகள். அப்புறமா ஒரு வழியாக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு வந்து இது சோளிங்கருங்க. யார் சொல் நரசிம்மர் கோவில் பிரசித்தமான இடங்க. எல்லாருக்குமே தெரியும். சோளிங்கர்னா தெரியும், சோளிங்கர் மலைன்னா என்னன்னு தெரியும். அங்கே வந்து மிளகா நாற்று விற்றுருந்தாங்க. மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்றெல்லாம் விற்றுருந்தாங்க. எங்களுக்கு மிளகா நாற்று நாங்கள் தலையில் போட்டோம்.
இதுல ஒன்று, அதில் ஒன்று போடணும். இதுல வேணாம்.
ஆனால் எங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை மருந்து போட்டதுனால அது ரொம்ப வாடி போயிடுச்சுங்க. அதனால நாற்றாவே வாங்கினோம். ஒரு முடிச்சு 20 ரூபா சொல்லி 10 முடிச்சா 20 முடிச்சு வாங்குவோங்க. 400 ரூவா ரேட் போட்டாங்க. எங்களுக்கு ஃப்ரீயாகவே 2 நாற்று கத்திரிக்காய்.